அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வா சிவாஜி பேசுகின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதியில் வந்துட்டு பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம் லட்டில் வந்துட்டு மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு போன்ற விலங்குகளோட கொழுப்புகளை வந்துட்டு நெய்க்கு பதிலாக கலந்து கொடுத்ததா ஒரு தகவல் பரவிட்டுருக்கு. அதை உண்மைன்னு சொல்லி போட்டு மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் உறுதி செஞ்சிருக்காப்புல. இது குறித்து நிறைய ஊடகங்களில் விவாத பொருளாக பேசப்படுது. சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய கேவலமான விமர்சனங்கள்லாம் முன்வைக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்துக்கள் வந்துட்டு சைவம் சாப்பிடக்கூடியவங்க சைவம் சாப்பிடக்கூடியவங்க இவங்க வந்துட்டு பிராமணர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு அடையாளப்படுத்தாங்க. அப்படி கிடையாது. சைவ பிள்ளைமா இருக்காங்க, அடுத்து சைவம் சாப்பிட தேவர் இருக்காங்க, சைவம் சாப்பிட நாடா இருக்காங்க, சைவம் சாப்பிடக்கூடிய பறையர் இருக்காங்க. ஏன் அண்ணன் திருமாவளவனே இன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிட மாட்டாப்புல, சைவம் தான் சாப்பிட்றாரு. புரியுதுங்களா? இப்படி சைவத்தை வந்துட்டு விரும்பி உண்றாங்க. எனக்கு வந்து விலங்குகளை வந்து கொன்று சாப்பிட பிடிக்கல, அதுவும் உயிர் தானே, நம்மளும் உயிர் தானே அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு மனிதன் வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த உயிர் வதை செய்ததை கைவிட்டுட்டு சைவத்தின் பக்கம் மாறுதான். இதைத்தான் வள்ளுவர்லேருந்து புத்தர்லேருந்து எல்லாமே வலியுறுத்துறாங்க. இதைத்தான் சைவமும் வலியுறுத்துது, வைணவமும் இதைத்தான் வலியுறுத்துது. ஓகேங்களா? சாக்தம், கௌமாரம், காணாபத்தியம் எல்லாம் இதைத்தான் வலியுறுத்துது. இந்து மதத்தில் வலியுறுத்துறாங்க. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா வேதங்கள் இருக்குது, அடுத்து சைவம் வைணவம் சொல்லி போட்டு இது ஒரு தத்துவங்கள் இருக்குது. இப்படி நிறைய தத்துவங்கள் கிடக்குது இந்து மதத்தில். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில குலதெய்வங்களுக்கு நம்ம வந்து பன்னி குத்துறோம். இப்போ வன்னியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திண்டிவனம் இந்த வடமாட்டம் பக்கம்லாம் பன்னி குத்துவாங்க. சிலவங்க மாடுகளை வெட்டி பலியிடுறாங்க. அது சிவன் கோயிலில் ஏன் வெட்டுறது இல்லை அப்படிங்கிற கேள்வி எழுப்புதாங்க. அந்த குலதெய்வ கோ கோயில் வேற, இந்த சைவ கோயில்கள் வேற. இந்த உலகை படைத்து இந்த உலகை வந்துட்டு அமைதியாக நிலை இருக்கணும், இந்த உலகம் வந்துட்டு துன்புற்று வாழக்கூடாது, இந்த உலகத்தில் உயிர்கள் துன்புற்று வாழக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு பெரும்பான்மையான கோட்பாடாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ சிவன் கோயில், பெருமாள் கோயில், இந்த விநாயகர் கோயில், முருகர் கோயில், இந்த மாதிரி சில இன்னும் சில அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உயிர் பலி கொடுக்கறது இல்லை.
குலதெய்வம் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா சில கோயிலில் உயிர் பலி கொடுக்கறதில்ல, பெரும்பாலான கோயிலில் உயிர் பலிகள் வந்து கொடுக்குறாங்க. இப்போ மந்திரங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு பேய் பிடிச்சது இதெல்லாம் பிடிச்சது அப்படின்னா, பித்து பிடிச்சது அப்படின்னா அதெல்லாம் குலதெய்வ கோயிலில் தான் பேய் ஓட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா அகோரி வீரபத்திரன்னு சொல்லி போட்டு கோயில் ஒன்று இருக்குது. இங்கே நம்ம சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி இருக்குது. அங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா சைவ கோயில் தான். அங்கே வந்து பேய் பிடிச்சவங்க வந்துட்டு அங்கே போயிட்டு அந்த பௌர்ணமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கெல்லாம் போயிட்டு அங்கே விரதம் இருப்பாங்க. இன்றைக்கும் அது நடக்குது. அது அது சிலவங்களுக்கு அங்கே பே பேய் பிடிச்சி ஆடும், அது காலையெல்லாம் சரியாயிடும். இன்றைக்கும் அந்த கோயிலில் நிறைய இதை விட்டுருக்காங்க. அங்கே வந்து சுற்றி போட்டெல்லாம் செய்கிறாங்க. அப்படியும் அங்கே வந்து சைவ கோயில், நாங்கள் வந்து அசைவம் வந்துட்டு வெட்டுறதில்லை. சில கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம அசைவம் வெட்டுறோம். இதை வந்துட்டு இந்து மதத்தில் வந்துட்டு யாருக்கு என்ன தேவையோ எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்லுது. நீ வந்துட்டு சாப்பிட்னா சாப்பிடு, நீ ஆடை சாப்பிடு, மாடை சாப்பிடு, கோழியை சாப்பிடு, எதை வேணாலும் சாப்பிடு, அது உன்னோட விருப்பம் என்ன அப்படிங்கிறத இந்து மதத்தில் இருக்குது. இதை வந்துட்டு இந்த இந்த மாமிசத்தை வந்துட்டு இந்த மாதிரி பெருமாள் கோயிலில் சிவன் கோயிலில் கொண்டு போயிட்டு உள்ளே சாப்பிட வேண்டியானா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புதாங்க. இது நம்மளோட முன்னோர் வழி வகுத்த வழிபாட்டு முறையில் இது ஒவ்வாததாக இருக்குது. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள ஆகம விதிகள், அதாவது அச்சரேகை, மகரரேகை, தீர்க்கரேகை, காந்தத்தோட மையப்புள்ளி, வானியல், நட்சத்திரங்கள், இதை மையமாக வச்சு தான் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் சித்தர்கள் வகுத்தது. இது வந்து பிராமணர்கள் வகுத்தது இல்லை, தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். இந்த கோயிலை வசூல் பண்ணி கட்டி எல்லாம் பண்ணது வந்துட்டு நம்ம மாதிரி மக்கள் தான். இந்த மக்கள்ல இருந்து வேதங்கள் கற்று அவனை வந்து பிராமணன் ஆக்குதான். பிராமணர் தனி சாதி கிடையாது, தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். இது இப்போ தான் இடைப்பட்ட காலத்து தான் தனி சாதி ஆகுது. பிராமணர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா என் குடும்பத்திலேருந்து ஒருத்தர் போகலாம். அப்படி சங்கராமடத்தில் கூட இடையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கா ஒரு கோயிலில் வந்துட்டு பாலியல் பலாத்கார மேட்டில் ஒரு ஐயர் மாட்டினார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முஸ்லீம். அவர் ஊரை விட்டு சின்ன வயசில் ஓடி வந்து சங்கராமடத்தில் வேத பாடசாலையில் வேதம் படித்து திரும்பி சைவ கோயிலே அந்தணனாக இருந்து அங்கேருந்து தப்பு பண்ணாப்புல. அதை போல் நிறைய பிராமணர்கள் இருக்காங்க, புரியுதுங்களா? அப்போ பிராமணர்கள் வந்து தனி சாதி கிடையாது. நம்மள இருந்து ஒருத்தனை வேதம் கற்று அதுக்காக நம்ம கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருக்கோம். கோயிலுக்கு எப்படி கெடா நேர்ந்து விடுவோம், அதை போல் நம்மளேருந்து ஒருத்தனை எடுத்து விட்டோம். அவங்க வந்துட்டு சைவம் சாப்பிட மாட்டாங்க. கரெக்டாக கோயில் வந்துட்டு நாலு மணிக்கு திறக்கணும். இன்றைக்கி இந்து அறநிலையத்துறை கையில் போனோன்னா கோயிலில் அப்படி இயங்கிறது இல்லை. அவங்க சுத்தபத்தமாக வந்து கோயில்களை வந்து கோயிலுக்காக பணி செஞ்சாங்க. அதுக்காக மன்னர்கள் வந்துட்டு நம்ம முன்னோர்கள் வந்துட்டு மானியங்கள் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, நாங்கள் லட்டில் வந்துட்டு கொழுப்பை கலந்துட்டோம், லட்டில் வந்துட்டு நாங்கள் மாட்டு கொழுப்பு பன்னி கலப்பை கொழுப்பை கலந்து உங்களை தின்ன வட்டம் பாருங்கள், உங்கள் தின்ன வச்சோம் பாருங்கள், நீங்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிட வேண்டியானா அப்படின்னு சொல்லி போட்டு மிகப்பெரிய விதமாக கேவலப்படுத்துதாங்க.
இந்த கேவலப்படுத்தக்கூடியவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்று மதத்துக்காரங்களாக தான் இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன் கேட்டீங்கன்னா, அண்ணன் சீமான் கூட என்ன சொல்லியிருக்கா, பெரிய அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இந்து அறநிலைத்துறை வந்துட்டு அரசியலாக்கப்பட்டு அரசியலாக்கப்பட்டு தானே அரசாங்கத்தோட இணைக்கப்பட்டுச்சு. இந்து அறநிலைத்துறை எதனால் அரசியலாக்கப்பட்டது? அந்த காலத்தில் வந்து மருது பாண்டியர்களுக்கு, திரு சின்னமலை போன்றவங்களுக்கு கோயில்கள் வந்துட்டு ம நிதியை திரட்டி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளையனை எதிர்த்து போராடுறதுக்காக ஆட்களை திரட்டி கொடுத்தாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த அது மட்டும் இல்லாமல் அந்த கோயில்களை வந்துட்டு நிறைய தங்கங்கள் வைடூரியங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்காக எல்லாமே இது பண்ணதுக்காகவும், இந்த நிதிகளை அரசாங்கம் தின்னதுக்காகவும், இந்த போராட்டத்துக்கு போராட்டத்துக்கு நிதி சேர்க்கக்கூடாது, போராட்டத்துக்கு போராளிகளை வந்துட்டு சுதந்திர போராட்டத்துக்கு அனுப்பக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த இந்து கோயிலில் வந்துட்டு அரசாங்கம் இந்து அறநிலைத்துறை சொல்லி உருவாக்கி இது பண்ணிக்கிட்டாங்க. அதுக்காக தான் ஹெச்ஆர்என்சி உருவாக்கப்பட்டது. அது அரசியல் தானே. அது அது அரசியல் இல்லாமல் நம்ம மண்ணாங்கட்டியா? சரி, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி. அப்போ இஸ்லாமிய அறநிலைத்துறை இல்லை, கிறிஸ்தவ அறநிலைத்துறை இல்லை, எதுக்கு இந்து அறநிலைத்துறை மட்டும் இருக்கணும்? இந்தியா சுதந்திரம் அடைஞ்சில, அப்போ அந்த கோயில் அந்த மக்கள்கிட்ட கொடுத்துட வேண்டியானே. ஏன் நூறு ஆண்டுகள் கடந்து அந்த கோயிலை ஒப்படைக்கல? அது அரசியல் தானே, அரசியல் மண்ணாங்கட்டியா அது. ஆனால் அண்ணன் சீமான் வந்துட்டு அரசியலாக்காதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. அது முற்றிலும் தவறானது. அண்ணன் சீமானுக்கே ஒன்று சொல்கிறேன், இதே வந்துட்டு உங்கள் ஃபாதர் வந்துட்டு உங்கள் அம்மாவோ உங்கள் அக்கா தங்கச்சிலாம் ஊரில் இருக்காங்க, உங்கள் அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு பன்னி கொழுப்பில் அப்போ பன்னி கொழுப்பில் வந்துட்டு அப்பத்தில் பன்னி கொழுப்பையும் இந்த திராட்சை ரசத்தில் வந்துட்டு மா மா மாட்டு கொழுப்பையும் தடவி முக்கி கொடுத்தா அதை அவங்க சாப்பிட்டாங்கன்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஐயோமான் கொந்தளி சேர்ந்து செஞ்சுக்க மாட்டீங்க. இஸ்லாமிய தோழர்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, ஏன் நீங்கள் வந்துட்டு உங்கள் மசூதியில் எவனோ ஒருத்தன் பன்னி தலையை வெட்டி வச்சிட்டான் அப்படின்னு நீங்கள் சும்மா இருப்பீங்களா? உங்கள் மசூதி எதுக்கே போகல, இப்போ பன்னி எதுக்கு ஒரு விடுவீங்களாடா? உன் மசூதி எங்கே இருக்குடா? என் வீடு எங்கே இருக்குடா? என் வீட்டில் வந்துட்டு நான் குலதெய்வம் வச்சுருக்கேன், என் குலதெய்வத்து குலதெய்வத்துக்கு வந்துட்டு நான் பண்ணி குத்தணும், பண்ணி குத்த நீ விட்டுருவியா? நீ சொல்லு பார்க்கலாம். உன் கோயில் உன் கோயிலை விட்டு உன் கோயில் எதுக்க என்னை வந்துட்டு பன்னி வெட்ட விட மாட்டேன்ற, உன் கோயில் எதுக்க என்ன என் கோயில் ஆடு வெட்ட விட மாட்டேங்கிற, இவ்வளோ வன்மம் கொண்ட நீங்கள் வந்துட்டு எங்கள் இந்து கோயிலை பற்றி பேச என்ன தகுதி இருக்குது சொல்லுங்கள்? நான் இந்து தான். அரசியலில் வந்துட்டு நிறைய தலைவர்கள் இந்துன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்துவாக இருந்தால் என்ன பயனு? உங்களை ஒன்று பாதிக்குது இல்லை, உங்கள் வழிபாட்டு முறையை பாதிக்குது இல்லை, அது வந்துட்டு அடுத்தவனுக்காக நம்ம நம்ம கட்சியில் முஸ்லீம் இருக்கான் கிறிஸ்டின் இருக்கான்னு சொல்லி போட்டு உங்கள் உரிமையை நீங்கள் விட்டு விட்டு போய் தானே இன்னைக்கு இந்த நிலைமை. இன்னைக்கு நீங்கள் ஒரு சவுண்டு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா பேரும் அமைதியாக இருப்பாங்கல்ல. இன்னைக்கு எடப்பாடி அமைதியாக இருக்காப்புல, திருமால இந்துன்றாப்புல அமைதியாக இருக்காப்புல, சீமான் இந்துன்றாப்புல அமைதியாக இருக்காப்புல, விஜய் இந்துன்றாப்புல அமைதியாக இருக்காப்புல, ஐயா மு க ஸ்டாலின் இந்துன்றாப்புல அமைதியாக இருக்காப்புல. ஆ அப்போ இந்துன்றவங்களாம் அமைதியாக இருந்தீங்கன்னா என்னதான் அர்த்தம் சொல்லுங்கள்? இது அரசியல் தான். அந்த ஹெச்ஆர்என்சியில் வந்துட்டு ஒரு அதிகாரியை நியமிக்கங்கிறது யார் நியமிக்கிறது? அரசாங்கம் தான் நியமிக்குது. இது அரசியல் தானே. அரசியல் இல்லாமல் இது மண்ணா கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா இது பன்னி கொழுப்பு மாட்டு கொழுப்பு கலந்து முதல்ல லட்டு தயாரிச்சு தப்பு. இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவங்கள வந்துட்டு எந்த விதமான பாரபட்சமாக தூக்கில் போடணும். அது பிராமணனாக இருக்கட்டும், இல்லை சத்திரியனாக இருக்கட்டும், இல்லை எவனாவனா சூத்தனா எவனானா இருக்கட்டும், புரியுதா இல்லையா? இங்கே சத்திரியன் சூத்திரியன் பிராமணன் எல்லாம் தேவையற்றது. தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு ஆகணும். பெருமாள் கோயிலில் வந்துட்டு லட்டு தயாரிக்க வந்துட்டு எவன் எவன் வந்துட்டு இந்த கொழுப்பு விலங்குகள் கொழுப்புல கலந்து லட்டு தயாரிக்க உடனே இருந்தாலும் அவனை எல்லாம் தூக்கில் போடணும். இது எங்களோட முதல் கோரிக்கையாக இருக்குது. இதை நீங்கள் செய்யுங்க. பிஜேபி இன்னைக்கு வந்து இந்தியா வாழ்றீங்கல்ல, சட்டத்தை டைட் பண்ணுங்க. இஸ்லாமிய நாடுகளை சட்டத்தை டைட் பண்ணலையா? மோடி வந்துட்டு உலகம்ல சுற்றிட்டு இருக்காருல்ல. நீங்கள் சவுதி போகிறீங்க, நீங்கள் வந்து துபாய் போகிறீங்க, நீங்கள் எல்லா நாடும் போயிட்டு வரீங்கல்ல, ஈரான் போகிறீங்க, எல்லா நாடும் போயிட்டு வரீங்கல்ல. அப்போ நீங்கள் வந்துட்டு சட்டத்தை டைட் பண்ணுங்க. அந்த நாட்டில் எப்படி சட்டம் இருக்குன்னு பார்த்து இந்த மாதிரி இந்துக்கள் கோயிலில் வந்து இந்த மாதிரி தப்புகள் நடந்தால் இதுக்கு வந்து தூக்கு தண்டனைன்னு சொல்லி போட்டு அறிவிங்க. என்ன நீங்கள் அறிவிக்கல அப்படின்னா நாங்கள் கட்சி தொடங்கி நாங்கள் அதை அறிவிக்க வேண்டியதாக இருக்கும். என்ன இப்போ நீங்கள் அந்த அந்த லட்டு தயாரிச்சதில் வந்துட்டு கொழுப்பு கலந்து அனைவரும் தூக்கில் போடணும். அடுத்து இன்னொரு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவஸ்தானம் போர்ட்டில் போர்டை கலைக்கணும், டோட்டலாக கலைக்கணும். கலைச்சிட்டு அதில் வந்துட்டு புதிய ஆட்களை போடணும். பெருமாள் வந்து உலகம் முழுக்க இருக்காரு. அது நீங்கள் வந்துட்டு ஆந்திராக்கான தெய்வம் கிடையாது. தமிழ்நாடு எல்லா டெல்லியிலேருந்து எல்லா நாட்டிலையும் பக்தர்கள் இருக்காங்க. அதனால் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்கள்லேருந்தும் அந்த இந்துக்களை வந்துட்டு அந்த கமிட்டியில் சேர்க்கணும். அதில் ப்ராப்பரான இந்து அமைப்புகளையும் அதில் நீங்கள் கமிட்டியில் சேர்க்கணும். நீங்கள் டிஎம்கேல அங்கே என்ன, டிஎம்கே காரனுக்கு என்ன வேலை அங்கே? ஏடிஎம்கே ஆட்சி இருந்தால் அதில் ஒருத்தர் நாங்கள் திருப்பதி தேவஸ்தானம் ட்ரஸ்ட்டில் சேர்க்காங்க. என்ன அது கூடாது. அரசியல் சார்பற்ற முறையில் வந்துட்டு ஆன்மீகத்துக்காக இருக்கக்கூடியவங்களை வந்துட்டு அந்த எல்லா மாநிலத்திலேருந்தும் எடுத்து ஒவ்வொருத்தரை சேர்த்து நீங்கள் புதிய கமிட்டி போடணும். திருப்பதியில் வந்துட்டு பரிகாரம் செய்யணும்னு சொல்லி போட்டு பவன் கல்யாண் வந்துட்டு ஒன்று விரதத்தை தொடங்கியிருக்காப்புல. அடுத்து அர்ச்சகர்கள் வந்துட்டு சில விரதங்களை சில ஆகம விதிகளின்படி விரதங்களை மேற்கொள்கிறாங்க. இதனால் எந்த பயனும் அளிக்காது. திருப்பதி கோயிலில் முன்னோர்கள் எதை வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணாங்க? பால் வச்சுன்னா அபிஷேகம், அந்த பால் பாக்கெட் பால், அது மாட்டுப்பால் தானே.
நீங்கள் வந்துட்டு நாட்டு மாடுகளை வளர்க்கணும். திருப்பதி தேவஸ்தானத்தில் நிறைய ஃபண்டுகள் இருக்குது, பணம் இருக்குது. நீங்கள் நாட்டு மாடுகளை வளர்த்தீங்க அப்படின்னா அதில் இந்துக்களுக்கு வேலை கொடுப்பீங்க, வேலை வாய்ப்பு பெருகும். அந்த பாலை நாட்டு மாடு, நீங்கள் ஜெர்சி மாடு இந்த மாடுலாம் நீங்கள் வைக்கக்கூடாது. ஏ திருப்பதி கோயிலில் வந்துட்டு இந்த பன்னி பன்னி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் கலந்து லட்டு தயாரிச்சதுக்கு பரிகார பரிகாரத்தை நான் சொல்கிறேன் கேளு. எங்களை மாதிரி சித்தர்கள் தான் முன்னோர்கள். நானும் சித்தன் தான், நான் நான் அரசியல் சித்தன். எனக்கு முன்னாடியே சித்தர்கள் தான் அந்த கோயிலை கட்டி ஆகம விதிகளை வகுத்தாங்க. அந்த ஆகம விதிகளை வந்துட்டு இறைவனுக்கு சரியாக போதிக்கிறதுக்காகத்தான் வேதங்களை வகுத்தாங்க. அந்த வேதங்களை கற்ப இறைவனுக்கு எடுத்து சொல்லத்தான் பிராமணனை உருவாக்குனாங்க. இதெல்லாம் எங்களை போல உள்ளவங்க வந்து உருவாக்குனது தான் இது வந்துட்டு என்ன. அதனால திருப்பதி கோயிலில் வந்துட்டு எப்படி இந்த தீட்டை கழிக்கணுங்கிறத பரிகாரத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க முதல்ல. நீங்கள் நடிகர் சொல்கிறது இந்த அர்ச்சகர் சொல்கிறதெல்லாம் கூடாது. என்ன நான் சொல்கிறது கேட்டீங்கன்னா பெருமாள் அங்கே இருப்பார். இல்லாட்டி நான் வந்து சத்திரையாக நடத்தி பெருமாள் அங்கேருந்து நான் கூட்டு போனான். அப்பன் திருப்பதின்னு மதுரை பக்கத்தில் இருக்கு. திருப்பதிக்கெல்லாம் அப்பன், அதில் பரம்பரை பாதுகாவலர் வந்துட்டு எங்கள் பங்காளி தான். அந்த வரலாறு யாருக்காவது தெரியுமா? திருப்பதி தான் கேள்விப்பட்டிருக்கீங்க, அப்பன் திருப்பதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன சிவாஜி சொன்னால் அதில் அர்த்தம் இருக்கும். என்ன அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமாள் திருப்பதியில் இருக்கணுமா வேண்டாமாக நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை தமிழ்நாட்டு கூட்டுப்போம் பார்த்துக்கோங்க. என்ன என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் கோயிலில் வந்துட்டு தீட்டு சரியாக நாட்டு மாடுகளை வளர்க்கணும். ஒரு ஆயிரம் நாட்டு மாடுகளை வளங்க. அதுக்கு நிறைய நிலங்கள் இருக்குது திருப்பதி தேவஸ்தானத்துக்கு. அந்த நிலங்களை நீங்கள் வாங்கி போட்டு அதை வளர்த்து அதுலேருந்து அந்த பா மாட்டு பாலை கறந்து மிஷின் வச்சு இறக்கக்கூடாது, கைட்டு கறந்து அதை நீங்கள் பால் எடுத்து அந்த பால்லேருந்து தயிர் எடுத்து தயிர்லேருந்து நீங்கள் நெய் எடுங்க. எதுவும் மிஷினை உப உபயோகப்படுத்தக்கூடாது. கையில் வேலையை நீங்கள் செய்ய கொடுங்க. அப்போ என்ன ஆகும்? நிறைய பக்தர்கள் நீங்கள் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். நீங்கள் திருப்பதி லட்டு தயாரிக்க மிஷினை கொண்டு வந்தீங்க. எவன் உங்களை மிஷினை கொண்டு வர சொன்னான்? நூற்றம்பது ஆண்டுகள் முன்னாடி மிஷின் இருந்துச்சு ஐயா. அன்னைக்கு திருப்பதி தேவ திருப்பதியில் வந்துட்டு லட்டு கொடுத்து முந்நூற்றி ஏழு ஆண்டுகள் ஆகுது. நூறு ஆண்டு முன்னாடி மிஷின் இருந்துச்சா? கையில் தானே தயாரிச்சாங்க. நீ மிஷினை கொண்டு போய் தாண்டா தப்பு முதல்ல. சாமிக்கு மிஷின் என்னடா சம்பந்தம் உனக்கு முதல்ல? ஆ அதனால் சொல்கிறேங்க, பசு மா நாட்டு மாடுகளை வளர்க்கணும். நாட்டு மாடுகளை வந்துட்டு கையில் பால் கறந்து அதை தயிராக்கி என்ன தயிரை கடையணும், கைட்டே கடைங்க, கடைஞ்சி அதை வெண்ணெயாக்கி நெய்யாக்குங்க. அதில் அந்த நெய்யை வந்துட்டு சாமிக்கு படைங்க.
அந்த பாலை வந்துட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க. மிஷினை கொண்டு வராதீங்க. மிஷினை கொண்டு வரப்போ தான் தப்பு நடக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னா, மிஷினில் எல்லாத்தையும் அள்ளி போட்டு அதில் எண்ணெயை ஊற்றி மாட்டு கொழுப்பையும் போட்டு பன்னி கொழுப்பையும் போட்டு எல்லாம் கலக்க போய் தான் பிரச்சனை. இதே டின்னில் கைட்டு செஞ்சாங்க அப்படின்னா அதில் மாட்டு கொழுப்பு கலக்க முடியுமா? தெளிவாக தெரிஞ்சுவாங்க. இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அங்கே லட்டு பிடிக்க மூலம் வைசிய பிராமணன் அவனு தெரியாமல் தவறு நடந்துக்காது அப்படின்றாங்க. நான் என்ன சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, அந்த வைசிய பிராமணனுக்கு தெரி தெரிஞ்சோ தெ தெரிஞ்சு கலந்தானோ தெரியாமல் கலந்தானோ எனக்கு தெரியாது. அது இறைவனுக்கு தான் தெரியும். அது அந்த பெருமாள் தான் அவனை பார்க்கணும். புரியுதுங்களா? இருந்தாலும் அரசாங்கம் அவங்கள விசா யாராக இருந்தாலும் இந்த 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 தப்பு செஞ்சவங்கள தூக்கில் போடணும். சிபிசிஐடி விசாரணை வச்சு தூக்கில் போடணும். இதில் நாங்கள் புதிய பாரதத்தோட கோரிக்கை இதுதான். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்துட்டு லட்டை வந்து கையில் பிடிக்க வைங்க. கையில் பிடிக்கும் போது நீங்கள் நெய்யை ஊற்றும் போது நெய்யை டின் ஓப்பன் பண்ணி ஊற்றும் போது சுத்தமாக நெய் தான் ஊற்ற முடியும். பீப்பாக்களை கொண்டாங்க. நீங்கள் வந்துட்டு சி சைனா போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து மர பீப்பாக்களை யூஸ் பண்ணுறான். அந்த காலத்து மரப்பீப்பாக்கள் தான் யூஸ் பண்ணோம். நீ ஏன் தகர டின்னு பிளாஸ்டிக் டின்லாம் கொண்டு வராடா? பாரம்பரிய முறை என்ன, இங்கே கலாச்சாரம் என்ன, அதன்படி உருவாக்கி கொடுங்க. புரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து நந்தவனம் உருவாக்குங்க. அந்த நந்தவனத்தில் என்ன பூ இருக்கணும்? இந்த மண்ணில் என்ன பூ விளையும்? மல்லிகைப்பூ, கனகாம்பரம், ரோஜாப்பூ, என்ன செவ்வந்தி, இந்த மாதிரி பூக்களை சாமிக்கு படைங்க. நீங்கள் ஆஸ்திரேலியா ம பூ, சைபீரியா பூ, காஷ்மீரி பூ, இந்த பூலாம் பெருமாள் கேட்டாராடா உங்கள்கிட்ட? ஆ, நீங்கள் இப்படியெல்லாம் பெருமாளுக்கு போட்டு போட்டு தான் நீங்கள் தேவையில்லாத செலவு பண்ணி அதில் ஒருத்தன் கொள்ளையடிக்கான். என்ன அதில் பணத்தை போல ஒருத்தன் வெளியே அடித்து பாக்கெட்டில் போட்டு போகலாம். அதனால் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னா, பெருமாளுக்கு வந்துட்டு நான் சொல்ல பரிகாரம்பா, சாதாரண நினைக்கக்கூடாது. நான் சொல்ல பரிகாரம் பரிகாரம் தான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். பெருமாளுக்கு வந்துட்டு இந்தியாவில் விளையக்கூடிய பூ என்னென்ன பூ இருக்க போடுங்க. நீ ஆஸ்திரேலியா, துபாய், லண்டன்ல தான் நீங்கள் பூ வாங்கி போட வேண்டாம். புரியுதா? குங்குமப்பூ கூட போடு சாமிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தனத்துலேருந்து குங்குமத்துலேருந்து சந்தனம் சந்தனக்கட்டையிலேருந்து போடுவீங்க. குங்குமம் வந்துட்டு கோயில் கோயிலே தயாரிங்க. என்ன தயாரித்து சாமிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ ச எல்லாமே சுத்தபத்தமாக போடுங்க. இப்போ ஒரு காலத்து தீர்த்தம் வந்துட்டு குடிப்போம், சாமியை சுற்றியும் தீர்த்தம் அடியும் தீர்த்தம் குடிப்போம். நீ தீர்த்தம் குடிக்க முடியல, நாற்று எடுக்குது கோயிலில், அதில் நோயே வருது.
சுத்தமான விபூதி இல்லை, சுத்தமான ஊதுபத்தி இல்லை, சுத்தமான கற்பூரம் இல்லை. அதனால் பெருமாளுக்கு நீங்கள் பண்ணும்போது பெருமாள் கோயிலில் விற்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சுத்தபத்தமாக விற்க சொல்லுங்கள் சாமிக்கு. அது தேங்காய் பழமாக இருக்கட்டும், கற்பூரமாக இருக்கட்டும், ஊதுபத்தியாக இருக்கட்டும், எல்லாமே இயற்கை முறையில் தயாரித்து அந்த பெருமாளுக்கு கொடுங்க. அப்போனா தான் அந்த ப நீ இந்த இந்த தீட்டு நீங்கும். அந்த தீட்டு நீங்கள் நீங்கள் இதெல்லாம் செஞ்சு நீங்கள் இதெல்லாம் செய்யணும். என்ன இதெல்லாம் செஞ்சு நீங்கள் சரிப்படுத்துறதுக்கு ஒரு ஆறு மாத காலம் டைம் கூட எடுத்துக்கோங்க, தவறு தவறு இல்லை. ஏன்னா மாடு வாங்கணும், மாடை வளர்க்கணும், திருப்பி அதுலேருந்து நெய்யை ப்ராசஸ் பண்ணணும். பழங்காலத்தில் என்ன பண்ணாங்க, மர மரக்கலன்களை யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணு என்ன அதில் பத்து வேலை கிடைக்கும்ல. என்ன பணத்தை சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க? தேவஸ்தானில் பணம் பணத்தெல்லாம் எடுத்து என்ன பண்ண போறீங்க? கவர்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் தான் போகுது. அதை பழங்கால முறைப்படி நீங்கள் அந்த சாமிக்கு நெய் தயாரிக்கிறது, லட்டு தயாரிக்கிறது நீங்கள் உபயோகப்படுத்துறீங்க அப்படின்னா அதில் பத்து பக்தர்களுக்கு வேலை கிடைக்கும்ல, புரியுதுங்களா? அதனால் நான் சொன்ன பரிகாரம்லாம் நீங்கள் செஞ்சாங்க செஞ்சீங்கன்னா தான் பெருமாளுக்கு வந்துட்டு நீங்கள் பண்ண பாவம் நீங்கும், தோசை நீரும். அப்படி இல்லை அப்படின்னா பெருமாள் அங்கேருந்து ஓடி வந்துடுவார். நாங்கள் கூப்பிட்டுப்போம். எங்கே கூப்பிட்டுப்போம்? அப்பன் திருப்பதி, மதுரை பக்கத்தில் இருக்க அப்பன் திருப்பதி. திருப்பதிக்கெல்லாம் அப்பன். வரலாறு தெரிஞ்சுக்கணும் தம்பி, வரலாறும் தெரியாத பல பேர் பல பேர் இருப்பான், புரியுதா இல்லையா? அதனால் பரிகாரப்படி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அடுத்து அண்ணன் சீமான் வந்துட்டு இந்த மாற்று மதத்துக்காரங்க வந்துட்டு இந்து மதத்தை கேலி கூத்து பண்ணக்கூடிய வேலையில நீங்கள் வச்சக்கூடாது. எங்களுக்குள்ள பிரச்சனை நாங்கள் பார்த்துறோம், எங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, புரியுதா? அடுத்தவன் வந்து எங்களை பஞ்சாயத்து மீது பண்ணக்கூடாது. என்ன எனக்கு எங்கள் அப்பன் தான் அப்பன். எனக்கு வந்து துலுக்க போய் அப்பனாக இருக்க முடியாது, கிறிஸ்தவன் அப்பனாக இருக்க முடியாது. எனக்கு அப்பன் வந்துட்டு என் இந்து, அவன் தான் என்னை என்னை பெத்தான். அவன் யார்? வரதராஜ கவுண்டரு, அவன் தான் என்னை பெத்தான். நான் வைணவன். என்ன அவன் தான் என்னை பெத்தான், அவன் தான் என்னை வளர்த்தான். என்ன அடுத்தவன் வந்துட்டு எங்களை பஞ்சாயத்து மீது பண்ணக்கூடாது, புரியுதா? எனக்கு முதல்ல வந்துட்டு மொழி முக்கியமாக, சாதி முக்கியமாக, மதம் முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து வழிபாடு தான் முக்கியம். முதல்ல சாமி வந்தார், சாமிக்கு அப்புறம் தான் என்ன உறவு உறவு முறைகள் வந்துச்சு. உறவு முறைக்கு அப்புறம் தான் ஒழிப்பு சொல் வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் மொழி வந்துச்சு. அதனால் மொழியெலாம் எனக்கு கடைசி. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், நீ தெலுங்கு, தெலுங்கு இதெல்லாம் கடைசி எனக்கு, புரியுதா? முதல்ல வந்துட்டு எனக்கு வழிபாடு தான் முக்கியம். அதனால் அனைவருக்கும் என்னோட தாழ்மையான வேண்டுகோள், நான் செய்யக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. அதுக்காக தமிழர்களுக்கு வந்து நல்ல தெலுங்கு தெரிஞ்சு அப்படின்னா, இல்லை தெலுங்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்துட்டு நல்ல தமிழ் தெரிஞ்சு அப்படின்னா இந்த செய்தியை வந்துட்டு திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அனுப்பிவிடுங்க. நன்றி, வணக்கம்.